Hi friends, welcome to our channel. இந்த vlog பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே எடுத்தது. சண்டே எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வீட்டில் மேரேஜ் ஃபங்க்ஷன். மேரேஜ் நடக்கிற மண்டபம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான். ஸோ சாட்டர்டேவே நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து மார்னிங் நேரமே கிளம்பி மண்டபத்துக்கு போகிறது தான் பிளானு. நான் ஏதாவது இந்த மாதிரி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்தால் முந்தின நாள் நைட் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு face pack போட்டுக்குவேன். இந்த பேக் போடும்போது ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். என்ன பேக்குன்னு பார்த்தீங்கன்னா கடல மாவு தாங்க. கடல மாவு கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி 10 மினிட்ஸ் காய விட்டு கழுவி பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா சாரீ தாங்க வியர் பண்ணலான் இருக்கேன். ஸோ அதை ப்ரீ ப்ளீட் பண்ணி வைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இந்த சாரீ தான் கட்டிட்டு போக போகிறேன். இப்படி நம்ம ப்ரீ ப்ளீட் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காக கிளம்புற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். என்ன மாதிரி நீங்களும் முன்னாடியே பண்ணி வைக்கிற பழக்கம் இருக்காங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டைம் ஒரு 8:30க்குள்ளே நாங்கள் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம். நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் போனோம். தம்பியை பார்த்திங்கன்னா அம்மா கிட்டே விட்டுட்டு வந்துட்டேன். ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நாங்கள் மண்டபத்துக்கு ரீச் ஆகிட்டோம். மண்டபத்துக்குள்ளே போனதும் பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸில் கொஞ்சம் எல்லாத்தையும் மீட் பண்ணி பேசிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு விஷ் பண்ணிவிட்டு சாப்பிட போகலான்னு பந்திக்கு போயிட்டோம். மார்னிங் பார்த்திங்கன்னா சாப்பாடு சாம்பார் ரசம் தான் போட்டிருந்தாங்க. சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு நாங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டோம். என் தம்பி பார்த்திங்கன்னா மதியம் சிக்கன் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடைக்கு போய் கறி எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நானும் அம்மாவும் அதுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா chicken gravy தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயமும் தக்காளியும் வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் 1 கிலோ கறி எடுத்திருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ வெங்காயமும் ஒரு 3 தக்காளி பழமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே வதங்க விடணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டிக்கலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு நம்ம முக்கியமாக சேர்க்குற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் தான். சேர்க்கும்போது ரொம்ப வாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு பார்த்திங்கன்னா அரிசி நல்லா கழுநீர் பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனையும் நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தென் கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம்.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கறியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க கறி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக நான் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ கறி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். சிக்கனே பார்த்திங்கன்னா தண்ணி விடும். இப்போ இதை நான் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கணும் பார்த்தீங்களா, அதில் நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் இல்லைன்னா கடையில் வாங்குற மிளகாத்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். இப்போவே நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. விழுது சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகும். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இதே அளவுக்கு நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சண்டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you so much for வாட்சிங். பாய்.